அனைவருக்கும் உங்கள் ஆசிரியர் ஹேமலதாவின் இனிய வணக்கங்கள். நான்காம் வகுப்பு மூன்றாம் பருவம் tamil இயல் ஐந்து, கணினி உலகம். கணினி அப்படின்னா என்ன? கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர் எப்படி உருவானது அது உங்களுக்கு தெரியுமா? கணினியை பற்றி இந்த பாடம் நடத்துறதுக்கு முன்னாடி சிறிய அறிமுகம். கணக்கிடுவதற்காக எளிமையான மணிச்சட்டம் ஒன்று உருவாக்குனாங்க. இதுதான் கணினி உருவாக முதல் படிவமாக இருந்தது. இந்த கணக்கிடும் கருவியை கண்டறிஞ்சவர் யாருன்னா பாரிஸ் நகரை சேர்ந்த பிளேஸ் பாஸ்கல்ன்ற அறிவியல் அறிஞர் தான். அதுக்கப்புறம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணில் இங்கிலாந்து நாட்டை சார்ந்த சார்லஸ் பாப்பேஜ் கணினியை முதன் முதல்ல வடிவமைச்சாரு. இவர் முதன் முதல்ல வடிவமைச்சதுனால இவரே வந்து கணினியின் தந்தைன்னு அழைக்கப்படுகிறார். இப்போ இந்த கணினியோட இணையதள இணைப்பானது படிப்படியாக வளர்ச்சி அடைந்துள்ளது. முக்கியமாக தொலை தொடர்பு துறையில் கணினியின் பங்கு அதிகமாக இருக்கு. நீங்கள் எந்த துறைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் கணினி இல்லாத இடம் பார்க்க முடியுமா? முடியாது. அப்ப இந்த கணினின்றது இந்த உலகத்தில் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கு. சரி, இப்போ கணினி உலகம் பற்றி பார்க்கலாமா? பாடத்துக்கு போகலாமா? மதி பூவிழி இருவரும் நல்ல தோழிகள். மதியும் பூவிழியும் வந்து நல்ல நண்பர்களாக இருக்காங்க. இருவரும் கோடை விடுமுறையில் வெளியூருக்கு சென்றிருந்தனர். இப்போ மே மாதம் லீவ் விடுறாங்க தானே, அந்த கோடை விடுமுறைக்கு அவங்க வெளியூருக்கு போயிருந்தாங்க. விடுமுறை முடிந்து பள்ளி தொடங்கும் முன் இருவரும் சந்திக்கின்றனர். லீவு முடிஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கிறாங்க. அப்போது பூவிழி, தோழி நலமாக இருக்கிறாயா கேட்குறா. பூவிழி நலமா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி மதியை பார்த்து கேட்குறா. அதுக்கு மதி, ஓ நலமாக இருக்கிறேனே, விடுமுறையை எப்படி கழித்தாய், எங்கேயாவது வெளியூருக்கு சென்றாயா? மதி என்ன பா சொல்றா பூவிழியை பார்த்து, நான் நல்லா இருக்கேன், விடுமுறைக்கு எங்க போன, எங்கேயாவது வெளியூருக்கு போனாயா அப்படின்னு சொல்லி மதி கேட்குறா. பூவிழி, ஆமாம் மதி, என் மாமாவின் திருமணம் சென்னையில் நடைபெற்றதால் நான் அங்கு சென்றிருந்தேன். மதி, நான் சென்னைக்கு போயிருந்தேன், எங்கள் மாமாவோட கல்யாணம் அங்கே நடந்தது, அதனால நான் விடுமுறையை அங்கே கழித்தேன்.
மதி, அப்படியா? சென்னையில் சுற்றி பார்ப்பதற்கு நிறைய இடங்கள் இருக்கிறதே, அங்கு நீ கண்டுகளித்த இடங்களை பற்றி சொல்லேன். பூவிழி சொன்னதும் மதிக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. அப்படியா? ஹே, சென்னையில சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்காமே, நீ எங்கெங்கெல்லாம் பார்த்த, எந்தெந்த இடங்கள்லாம் பார்த்தேன்னு சொல்லி அதை பத்தி சொல்லு அப்படின்னு கேட்குறா. பூவிழி, சென்னை நம் ஊரை போல இல்லை. அடுக்குமாடி கட்டடங்கள், அகன்ற சாலைகள், மெரினா கடற்கரை, விமான நிலையம், மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகம், உயிர்காட்சி சாலை, பொழுதுபோக்கு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா என எல்லாம் புதுமையிலும் புதுமையாக இருந்தன. நம்ம ஊரை போல சென்னை இல்லைப்பா, அங்கே எங்கே பார்த்தாலும் புதுமையாகவே இருந்தது. என்னென்ன புதுமை அப்படின்னா அடுக்குமாடி கட்டடம், அகன்ற சாலைகள், மெரினா கடற்கரை, விமான நிலையம், மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகம், உயிர்காட்சி சாலை, பொழுதுபோக்கு மையம், தகவல் தொழில்நுட்ப பூங்கா, இது மாதிரி சென்னையில் நிறைய இடங்கள் இருந்தது. மதி, அது சரி, பூங்கா என்றால் செடி கொடி மரம் தானே இருக்கும், அது என்ன தகவல் தொழில்நுட்ப பூங்கா, அதை நீ எங்கு பார்த்தாய்? ஆமாம், இப்போ பூங்கான்னு சொல்கிறதானே, அங்கே செடி கொடி மரம் விளையாடுறதுக்குரிய இடம் தானே இருக்கும், அது என்ன நீ தகவல் தொழில்நுட்ப பூங்கான்னு சொல்கிற, இது நான் கேள்விப்பட்டதே இல்லையே, அது எங்கே பார்த்த? பூவிழி, சென்னையில் தரமணி ராஜீவ்காந்தி சாலையில்தான் அந்த தொழில்நுட்ப பூங்காவை பார்த்தேன். அது சென்னையில் தரமணின்னு ஒரு இடம் இருக்கு, அங்கே ராஜீவ்காந்தி சாலைன்னு ஒரு இடத்துல அந்த தொழில்நுட்ப பூங்காவை நான் பார்த்தேன். இதோ இங்கே பார்த்தீங்களா, இதுதான் பதிமூன்று அடுக்கு மாடிகளுடன் அது செயல்பட்டு வருகிறது. இந்த கட்டடத்தில் வந்து பதிமூணு மாடி கட்டடமாக இருக்குது. இங்கே தான் தொழில்நுட்ப தகவல் தொழில்நுட்ப பூங்கா இங்கே தான் இருக்குது. இது எத்தனை அடுக்குமாடி? பதிமூணு அடுக்குமாடி இருக்கு. மதி, தொழில்நுட்ப பூங்காவில் என்னென்ன பணிகள் நடக்கின்றன? சரி, தொழில்நுட்ப பூங்காவுக்கு போனேன்னு சொன்னானே, அங்கே என்னென்னலாம் வேலை நடக்குது? பூவிழி, அங்கே கணினி தகவல் தொழில்நுட்ப செயல்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த கட்டடத்துக்குள்ள கணினி தகவல் தொழில்நுட்ப செயல்பாடுகள், கணினி மூலமா தகவல் தொழில்நுட்ப செயல்பாடுகள்லாம் அங்க நடக்குது. மதி, கணினி தகவல் தொழில்நுட்பமா?
இப்போது எங்கு பார்த்தாலும் கணினியை பற்றித்தான் பேசுகிறார்கள். என்ன கணினி தகவல் தொழில்நுட்பமா? எங்க பார் யாரை பார் கணினியை பற்றி தான் பேசுகிறாங்க அப்படின்னு மதி சொல்றா. உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? நம் பள்ளியில் கூட கையடக்க கணினியை பயன்படுத்த போகிறார்களாம். உனக்கு இன்னொரு செய்தி தெரியுமா? நம்ம ஸ்கூல்ல கூட இந்த கையடக்க கணினின்னா லேப்டாப் சொல்றோமா, அதுதான் பயன்படுத்த போறாங்களாமா. நாமும் அதன் செயல்பாட்டை எளிதாக கற்றுக்கொண்டு கற்றல் திறனை வளர்த்து கொள்ளலாம். நாமும் இந்த கையடக்க கணினியை வந்து எப்படி செயல்படுதுன்றத நம்ம எளிதாக கற்றுக்கிட்டு நம்மளுடைய கற்றல் திறனை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளலாம் அப்படின்னு மதி சொல்கிறா. அதனால் கணினி பற்றி நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ கணினியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன்ட்டு மதி சொல்கிறா. பூவிழி, எனக்கும் கூட தெரிந்து கொள்ள ஆவல்தான். யாரிடம் கேட்கலாம்? அடடே, நான் மறந்து போய்விட்டேனே. என் அத்தை அந்த தொழில்நுட்ப பூங்காவில் தான் பணியாற்றுகிறார். எனக்கு கூட ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்குது கணினியை பற்றி. யார்கிட்ட கேட்கலாம்? அடடடா, நான் மறந்து போயிட்டேனே. என் அத்தை வந்து அந்த தொழில்நுட்ப பூங்காவில் தான் வேலை செய்கிறாங்க. அவர் நேற்று தான் சென்னையிலிருந்து வந்தார். அவர் அவர் நம்ம ஊருக்கு எங்கள் அத்தை சென்னையிலேருந்து நேற்று தான் வந்தாங்க. வா மதி, நாம் அவரிடமே சென்று கேட்கலாம். மதி நீயும் வா, நான் எங்கள் நம்ம அத்தையை பார்த்து அந்த கணினிக்கு தொடர்பான செயல்பாடுகளை நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பூவிழி சொல்கிறா. பூவிழியும் மதியும் அத்தையை கண்டு தங்கள் எண்ணத்தை தெரியப்படுத்துகின்றனர். பூவிழியும் மதியும் அவங்க அத்தையை பார்க்குறாங்க. கணினியை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவங்களுடைய எண்ணத்தை சொல்கிறாங்க. அத்தையும் அவர்களுக்கு கணினி பற்றி விளக்கமாக கூறத் தொடங்குகிறார். பூவிழியும் மதியும் கேட்டதை பார்த்து அத்தைக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. என்ன கணினியை பற்றி இவ்வளவு விவரங்கள் வேணும், ஆ விளக்கமாக சொல்லுங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, நானும் விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன்ட்டு தொடங்க ஆரம்பிக்கிறாங்க அத்தை. கணினி என்பது நாம் தரும் உள்ளீடுகளை பெற்று அதனை செயல்படுத்தி அதற்கேற்ற வெளியீடுகளை தரும் ஒரு மின்னணு சாதனம். கணினின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நாம் என்னென்னலாம் கொடுக்குறோமோ அதை அப்படியே வாங்கிக்கும், உள்ளீடுகள்னு பேர். அப்புறம் அந்த உள்ளீடுகளை வந்து செயல்படுத்தி அதற்கேற்ற வெளியீடுகளை நம்ம என்ன சொன்னோமோ அதை அப்படியே வெளியீடுகளை தரும் ஒரு மின்னணு சாதனம். இன்புட் அவுட்புட்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், மின்னணு சாதனம்.
இதனை சார்லஸ் பாப்பேஜ் கண்டுபிடித்தார். நான் முன்ன சொன்னேனா இல்லையா, கணினியின் தந்தை சார்லஸ் பாப்பேஜ். முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட கணினி அளவில் மிக பெரியது. இப்போ இருக்கிற க கணினி மாதிரிலாம் இல்லை. முதல்ல ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா கணினி வந்து ரொம்ப அளவில் பெருசாக இருக்கும். அதனை எளிதாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல இயலாது. அந்த கணினி பெருசாக இருக்கிறதுனால ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம வசதிக்கேற்ப எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் இப்போதோ கையடக்க வடிவிலே கூட கணினிகள் உருவாக்கப்படுகின்றன. ஆனால் முன்ன மாதிரி பெரிய கணினிலாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையடக்க வடிவிலேயே இந்த லேப்டாப்லாம் சொல்கிறோமா இல்லையா, அந்த அளவுக்குரிய கணினிகள் வந்து உருவாக்கப்படுகின்றன. மதி, ஆமாம் ஆமாம், நாங்கள் கூட கேள்விப்பட்டுள்ளோம். எங்களுக்கு கணினியின் முதன்மையான பகுதிகள் எவை என்று சொல்லுங்களேன். ஆமாம் ஆமாம், நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். எங்களுக்கு இந்த கணினியினுடைய முதன்மையான பகுதிகள், கணினியில் என்னென்ன பகுதிகள் இருக்கு முக்கியமானது, அதை சொல்லுங்க அத்தைன்னு சொல்லி மதி கேட்குறா. அத்தை, மைய செயல்பாட்டு பகுதி சிபியு, கட்டுப்பாட்டகம் கண்ட்ரோல் யூனிட், நினைவகம் மெமரி, உள்ளீடு மற்றும் வெளியீடு இன்புட் அண்ட் அவுட்புட், இவைதான் ஒரு கணினியின் முதன்மையான பகுதிகள். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, முதன்மையான பகுதிகள் எது எது? மைய செயல்பாட்டு பகுதி, கட்டுப்பாட்டகம், நினைவகம், உள்ளீடு மற்றும் வெளியீடு. இதுதான் கணினியுடைய முதன்மையான பகுதிகள். பூவிழி, அத்தை இவற்றை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்கள் இந்த முதன்மையான பகுதி பகுதிகள் சொன்னீங்க தானே, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்குறா. அத்தை, சொல்கிறேன். மைய செயல்பாட்டு பகுதி என்பது செய்நிரல் அடிப்படையில் கணித செயல்பாடுகளை அமைக்கும். இந்த மைய செயல்பாட்டு பகுதின்னு ஒன்று இருக்கு. அது செய்நிரல் அடிப்படை அடிப்படையில் கணித செயல்பாடுகளை வந்து அது அமைக்குமாமா. அடுத்தது பார்க்க போகிறது கட்டுப்பாட்டகம். அப்படின்னா செய்திகளை திரளாக சேமித்து வைத்திருக்கும், அப்படியே சேவ் பண்ணி வைக்கும் கட்டுப்பாட்டகம்ன்றது. கட்டுப்பாட்டு அறைன்னு சொல்கிறோமா இல்லையா, அது மாதிரி கட்டுப்பாட்டகன்றது வரக்கூடிய செய்திகளை எல்லாத்தையும் சேர்த்து சேமித்து வைத்திருக்கும் இடம்தான். செய்திகள் தகவல்களை நிலையாக சேமித்து வைக்கும் இடம்தான் நினைவகம், மெமரின்னு சொல்லுவோம். என்னென்ன செய்திகள் சொல்கிறோம், என்னென்ன த தகவல்கள் அது வந்து டெலிட் ஆகாமல் இருக்கிறதுக்கு பர்மனண்ட்டாக சேமித்து வைக்கக்கூடிய இடம் பேர் வந்து நினைவகம். மைய செயலகம் ஒருங்கிணைந்த உள்ளீடு வெளியீடு கருவிகளை தன்னுள் பெற்றிருக்கும். இந்த மைய செயலகம் இருக்குதானே, அதில் அந்த ஒருங்கிணைந்த உள்ளீடு இன்புட், வெளியீடுனா அவுட்புட் கருவிகளை தனக்குள்ள பெற்றிருக்கும். இதுதான் வந்து மைய செயல்பாட்டு பகுதியினுள்ள பகுதிகள். மதி, கணினியின் அமைப்பை தெளிவாக கூறினீர்கள். அதன் செயல்பாடுகள் பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளோம். இப்போ நீங்கள் வந்து கணினியினுடைய முதன்மையான பகுதிகள், மைய செயல்பாட்டு பகுதியை பற்றிலாம் தெளிவாக சொன்னீங்க அத்தை. இப்போ அது எப்படி செயல்படுது அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் ஆவலாக இருக்கோம்னு சொல்லி மதி சொன்னா. அத்தை, நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளோ விளக்கமாக நீங்கள் தெளிவாக கேட்குறீங்க, அதனுடைய பகுதிகள் என்னன்ட்டு நீங்கள் அந்த செயல்பாடுகளையும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அத்தை சொல்கிறாங்க. அப்போதுதான் கணினியை இயக்க உதவும். நான் சொல்கிறத வச்சு தான் நீங்களே என்ன பண்ணலாம், கணினியை இயக்கலாம், அது உங்களுக்கு உதவும். அதை பற்றி நான் விளக்குவதை விட கணினியை உங்கள் முன் இயக்கி காட்டும்போது இன்னும் எளிதாக புரியும். இப்போ நான் வாயில் சொன்னால் அது வந்து உங்களுக்கு கொஞ்சம்தான் புரியும், அவ்வளோவா தெளிவாக புரியாது. ஆனால் கணினியை வந்து உங்கள் முன்னாடி இயக்கி காட்டும்போது, நம்ம செயல்பாடாக செய்யும் போது உங்களுக்கு எளிமையாக உங்கள் மனதில் அப்படியே நின்றுடும். அப்படியே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த கண்ணால் பார்க்கும்போது கணினி வந்து எப்படி இயங்குது இயங்குது அப்படின்றத நீங்கள் எளிதாக புரிஞ்சுப்பீங்க. ஆனால் இங்கு கணினி இல்லாததால் இதில் பயன்படும் கருவிகள் செயலிகள் பற்றி அறிந்து கொள்வோம். ஆனால் இந்த இங்கே இப்போ நம்ம வந்திருக்கிற ஊரில் கணினி இல்லாதனால அதில் பயன்படும் கருவிகள் செயலிகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கணினியை வந்து நேரில் போய் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம நமக்கு எளிமையாக புரியும். பூவிழி, புரிகிறது அத்தை. கணினியில் உள்ளீடு வெளியீடு கருவிகள் உள்ளன என்று கூறினீர்களே, அவை பற்றி சொல்லுங்களேன். அத்தை, நீங்கள் சொல்கிறது நான் எனக்கு நல்லா புரியுது. நம்மக்கிட்ட இப்போ கணினி இல்லை, ஆனால் கணினியில் வந்து உள்ளீடு வெளியீடுன்னு ஒரு கருவிகள் சொன்னீங்க தானே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு பூவிழி சொன்ன கேட்குறா. அத்தை, சொல்கிறேன் பூவிழி. விசைப்பலகை, கீபோர்டு, சுட்டி, மவுஸ் போன்றவை உள்ளீட்டு கருவிகள். உள்ளீட்டு கருவிகள் என்னென்ன? விசைப்பலகை, இந்த ஏபிசிடி மாதிரி இங்கிலீஷ் லெட்டர்ஸ் இருக்கும், எண்கள் இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கீங்க தானே, அதுதான் வந்து கீபோர்டுன்னு சொல்லுவோம். சுட்டி, ஒரு சின்னதாக கையில் இப்படி இப்படின்னு திருப்புவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் மவுஸ்ன்னு பேர். இதுதான் உள்ளீட்டு கருவிகள். அப்புறம் ஸ்க்ரீன் தெரியுது பார்த்தியா, மானிட்டர், காட்சி திரை, கணினி அச்சுப்பொறி, பிரிண்டர் போன்றவை வெளியீட்டு கருவிகள். இதெல்லாம் உள்வாங்கிட்டு நம்ம என்ன செய்திகள் தகவல்கள் வெளியில் வந்து அதை நம்ம பிரிண்ட் பண்ணுறோமோ அது பிரிண்டர் மூலமாக நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பேர் வெளியீட்டு கருவிகள்னு பேர். நல்லா கேட்டுக்கோங்க. விசைப்பலகை, கீபோர்ட், சுட்டி, மவுஸ், இது வந்து உள்ளீட்டு கருவிகள். காட்சி திரை, மானிட்டர், கணினி அச்சுப்பொறி, பிரிண்டர், இது வெளியீட்டு கருவிகள். இந்த படத்தை பாருங்க.
பார்த்துட்டிங்களா? இதெல்லாம் கணினி தொடர்பான கருவிகள். மதி, தரவு, டேட்டா, பதிவேற்றம், அப்லோட், பதிவிறக்கம், டவுன்லோட் என்று கூறுகிறார்களே, அப்படி என்றால் என்ன? அத்த தரவுன்னு சொல்கிறாங்க, பதிவேற்றம்னு சொல்கிறாங்க, பதிவிறக்கம்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறா. அத்தை, கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். நாம் கணினிக்கு கொடுக்கும் தகவல் தாம் தரவுகள். நம்ம கணினிக்கு வந்து என்ன செய்திகளை கொடுக்குறோமோ தகவல்கள், அது வந்து தரவுகள், டேட்டான்னு சொல்லுவோம். தரவுகள் பதிவு செய்வதை பதிவேற்றம் எனவும். இப்போ நம்ம கொடுக்குற தரவுகளை வந்து பதிவு செய்த வந்து பதிவேற்றம் சொல்லுவாங்க, அப்லோட் சொல்லுவாங்க. தகவல் பெறுவதை பதிவிறக்கம் எனவும் அழைக்கிறோம். இப்போ நமக்கு தகவல் வேணும், அதை நம்ம பெற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு பதிவிறக்கம், டவுன்லோட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. மதி, நன்றாக விளக்கினீர்கள். வலைத்தளம், வெப்சைட் பற்றியும் சொல்லுங்களேன். இப்போ நீங்கள் இதை பற்றி சொன்னீங்க, தரவு, பதிவேற்றம், பதிவிறக்கம், அப்புறம் தரவுகள், இதை பற்றிலாம் நல்லா விளக்கமாக சொன்னீங்க அத்தை. இப்போ வலைத்தளம், வெப்சைட்னா என்ன, அதை பற்றியும் சொல்லுங்க. அத்தை, கணினிகளின் தொடர்ச்சியான வலை அமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்பே வலைத்தளம் அல்லது இணையம் ஆகும். கணினிகளுடைய தொடர்ச்சியான, அதில் ஒரு ஆப் இருக்கும், வலை அமைப்புகள், வெப்சைட்டு, வலை அமைப்புகள்னா வெப்சைட், தேர்ந்தெடுக்கும் இணைப்பே, இந்த ஆப்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து வலைத்தளம் அல்லது இணையம் சொல்லுவோம். இதன் மூலம் எந்த ஒரு நாட்டு நிகழ்வுகளையும் நாம் நேரடியாக காண முடியும். இன்னொரு முறை சொல்கிறேன் கேளுங்க. கணினிகளின் தொடர்ச்சியான வலை அமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்பே வலைத்தளம் அல்லது இணையம் ஆகும். கணினிகளுடைய தொடர்ச்சியான வலை அமைப்புகள், நீங்கள் கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணி அங்கங்கே ஒரு சின்ன சின்ன பாக்ஸ் இருக்குது தானே, அந்த அதெல்லாம் சேர்ந்ததெல்லாம் தான் வலைத்தளம் அல்லது இணையம் சொல்லுவாங்க. அதுக்கு இங்கிலீஷில் வெப்சைட். இதன் மூலம் எந்த ஒரு நாட்டு நிகழ்வுகளையும் நாம் நேரடியாக காண முடியும். இது மூலம் எ உலகத்தில் எந்த ஒரு நாட்டில் என்ன நிகழ்வு நடந்தாலும் நம்ம நேரடியாக பார்க்க முடியும். இப்போ கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் நடக்குது, அதை நம்ம பார்க்குறோமா இல்லையா? அதே மாதிரி. பூவிழி, வியப்பாக உள்ளது அத்தை, இணையம் மூலமாக கடிதமும் எழுதலாம் என்று கூறுகிறார்களே, அது எப்படி? இப்போ வந்து இணையம் மூலமாக லெட்டரும் எழுதலாம்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது எப்படி? அத்தை, ஓ மின்னஞ்சல், இமெயில் ஐடி. இப்போல்லாம் பார்த்தா இமெயில் ஐடி எல்லா இதுக்கும் நம்ம பயன்படுத்துகிறோமா இல்லை? உங்கள் குழந்தைங்க எல்லாருக்குமே தெரியும், உங்கள் பெற்றோர்களுக்கும் தெரியும். அதுக்கு எப்படி சிம்பிள் இருக்குன்னா இப்படி இருக்கும்.
எம் பற்றி கேட்கிறாயா? கணினிகளுக்கு இடையே இணையத்தின் வாயிலாக செய்யப்படும் தகவல் பரிமாற்றமே மின்னஞ்சல். இதுக்கு தான் இமெயில் ஐடி. இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம். நமக்கு தேவையான தகவல்களை மற்றவங்களிருந்து பரிமாறிக்கொள்ளலாம். அவங்க கொடுக்குற தகவல்களை நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி பரிமாறிக்கொள்ளுதல் தான் வந்து இமெயில் எம்னு இந்த மாதிரி சிம்பல் இருக்கும். மதி, இப்போதெல்லாம் புலனம், முகநூல், சுட்டுரை என்றெல்லாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோமே, அவையெல்லாம் என்ன என்று கூறுங்கள். நீங்கள் செல்போன்லாம் பார்த்துருக்கீங்க தானே, இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அதே மாதிரி கணினிலையும் இருக்குது. இப்போ பாருங்கள், புலனம் புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப், முகநூல்னா ஃபேஸ்புக், சுட்டுரை ட்விட்டர், இதெல்லாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம் தானே. அவையெல்லாம் என்ன, அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி மதி கேட்குறா. அத்தை, நீங்கள் கூறியவற்றை வலைத்தள செயலிகள், வெப் ஆப்ஸ் என்று அழைப்பர். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் என்னென்னா வெப் ஆப்ஸ். இவற்றை செயலி உருவாக்கம் பிளே ஸ்டோரில் சென்று நம் மின்னஞ்சல் முகவரி கொடுத்து உருவாக்கி நம் கருத்துக்களை பதிவிடலாம் அல்லது பெறலாம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பிளே ஸ்டோர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் போய் நம்மளுடைய இமெயில் ஐடியை கொடுத்து நம்ம கருத்தை பதிவு பண்ணிக்கணும். அப்போ நம்ம க கருத்துக்களை பதிவு பதிவும் இடலாம் அல்லது அந்த அங்கேருந்து கருத்துக்களையும் பெறலாம். பூவிழி, மிக்க நன்றி அத்தை, எங்களுக்கு கணினி பற்றி நன்கு அறிமுகப்படுத்தினீர்கள். இப்போ கணினியினுடைய முக்கிய பகுதிகள், கணினி எப்படி செயல்படுது, அப்புறம் வந்து இந்த இணையதளங்கள், புலனம், முகநூல், சுட்டுரை, இதை பற்றிலாம் நல்லா தெளிவாக சொன்னீங்க. நாங்கள் வந்து நீங்கள் சொன்னதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டோம். இதை வந்து நாங்கள் என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே நாங்கள் எடுத்து சொல்வோம் அப்படின்னு பூவிழி சொன்னா. அத்தை, உங்கள் இருவருக்கும் தேடல் பண்பு உள்ளது. உங்களுக்கு அந்த தேடல் பண்ணு பண்பு உங்கள் ரெண்டு பேருக்குமே ஏதாவது ஒன்று செய்திகளை வந்து தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா தேடல் பண்புன்னு பேர் அதுக்கு அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. புதிய செய்திகளை அறிந்து கொள்ள மிகவும் ஆர்வம் காட்டுகிறீர்கள். நீங்கள் என்னென்ன புதுசாக செய்திகள் இருக்குது, என்னென்னலாம் கணினியில் இருக்குது, இது மாதிரி புதுமையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆர்வத்தை வந்து அதிகமாக காட்டுறீங்க. ஆகையால் உங்கள் அறிவை நாள்தோறும் வளப்படுத்தி கொள்ள மறந்து விடாதீர்கள். இது நான் சொன்னேன்னு இதோட நிறுத்திக்காம உங்களோட அறிவை வந்து ஒவ்வொரு நாளும் வளப்படுத்தி கொள்ள மறந்துடாதீங்க. ஏதாவது ஒரு செய் தகவல் செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களோடு உரையாடியதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்ககிட்ட இத்தனை நேரம் பேசுனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை அளிக்குது. எங்களுக்கும் மகிழ்ச்சி, போய் வருகிறோம், நன்றி என்று சொல்லிவிட்டு மதியும் பூவிழியும் வீட்டுக்கு சென்றனர். நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கு அத்தை, நாங்கள் போயிட்டு வரோம், நன்றி, நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களுக்கு இவ்வளோ கணினியை பற்றி சொன்னதுக்கு நன்றின்னு சொல்லி மதியும் பூவழியும் அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. கணினி உலகம் இந்த பாடத்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்களும் கணினியினுடைய என்னென்ன பகுதிகள் இருக்குது, அதன் செயல்பாடுகள் என்னன்னு சொல்லி நீ மேலும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இதோட இந்த வகுப்பு முடிஞ்சது. அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி.